அலாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி தலாது எங்களுடைய உதவங்கரங்கள் நூடாக நாங்கள் எதிர்வர்கின்ற நோன்பு பிறநாளை முன்னிட்டு ஒரு விளையாட்டு போட்டி ஒன்றை ஆரம்பம் செய்திருக்கின்றோம் அந்த விளையாட்டுப் போட்டி நோன்பு பிறநாளன்று பின்னரும் சரியாக ரெண்டு மணி அளவிலே நடைபெற இருக்கின்றது அதற்காக எங்களுடைய யூடியூபர் சரத் மல்லிகை நாங்கள் அவரை வரவேற்றோம் அவர் எங்களுடைய வேண்டுகோளுக்கு நாங்கள் அவருடைய யூடியூப் சேனலில் இதை ஒளிபரப்பு செய்வதற்காக அவருடைய கேமராக்களுடன் வந்து இதனை வீடியோ செய்து கொண்டிருக்கின்றார் அவருக்கும் இந்த இடத்திலே யூடியூபர் சரத் அவர்களுக்கும் இந்த இடத்துல நந்திகளை கொண்டு அதே போன்று எங்களுடைய அழைப்புகளை ஏற்று வந்திருக்கின்ற அனைத்து உறவுகளுக்கும் இந்த இடத்துலேயே அஸ்லாம் வலைக்கம் வரமத்துலா விவரகாத்து உறவுகளை உங்களுக்கு தெரியும் உதவும் கரங்கள் என்ற ஒரு குறிப்பை நாங்கள் முன்னைய நிர்வாகத்தின் கீழே இயக்கப்பட்டு இப்பொழுது எங்களுடைய நிர்வாகத்துக்கு இது கிடைக்கப்பட்டு சுமாராக நான்கு மாதங்கள் நிறைவுக்கு வரும் அந்த காலகட்டத்திலே இந்த நோன்பு பிறநாள் வந்திருக்கிறது இந்த நோன்பு பெறநாளைக்கிலே நாங்கள் ஒரு அழகான எல்லா ஒரு சகோதரர்களையும் ஏற்றவாறு எல்லோரையும் இணைத்தவாறு நீங்கள் நாட்டிலிருந்து உங்களுடைய பிறநாளை கொண்டாடுவது போன்ற ஒரு சந்தோஷத்தையும் ஒரு மகிழ்ச்சியையும் தரக்கூடிய அளவுக்கு ஒரு விளையாட்டு போட்டியோனை நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றோம் எனவே அனைத்து உறவுகளும் நீங்கள் இதற்கு பங்களிக்க வேண்டும் இதனுடைய நோக்கம் நீங்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும் நோக்கம் என்பது ஒரு போதுமே இந்த விளையாட்டு போட்டியை நாங்கள் நடாத்தி இதன் ஊழாக வரக்கூடிய ஒரு ரூபாவாக இருந்தாலும் அந்த லாபகரமான அந்த ரூபா ஒரு சதக்கா சதக்க தொழிற்சாலியாவுக்கு சென்றடையும் என்பதிலே முதலிலே நாங்கள் கூற கடமைப்படுகின்றோம் காரணம் என்ன என்னவென்று சொன்னால் உதவும் கரங்களானது அவ்வாறு வேலை திட்டத்தை தான் செய்து கொண்டிருக்கின்றது அனைத்து நண்பர்களும் இணைந்து முடிந்த அளவுக்கு தங்களுடைய மாத வருமானத்திலே ஒரு சிறிய தொகையை சதக்கத்தில் ஜாரி என்ற அந்த கொடுப்பனவுக்காக எங்களுடைய நிர்வாகத்துக்கு தந்து அதன் ஊடாக பல வேலை திட்டங்களை நாங்கள் செய்திருக்கின்றோம் செய்து கொண்டிருக்கின்றோம் இன்னும் செய்வோம் இன்ஷா அல்லாஹ் அல்லா நாடு இருந்தால் எனவே அதற்கான ஒரு அழைப்புதலை நோன்பு பிறந்தால் சரியாக இரண்டு மணிக்கு எங்களுடைய இந்த விளையாட்டுப் போட்டி நடைபெற இருக்கின்றது எனவே இதற்கு அனைவரையும் வந்து பங்கு பெற்றி கலந்து சிறப்பிக்குமாறு அன்பாய் வேண்டிக் கொள்வதோடு இதற்கு மற்றைய சகோதரர்களையும் நாங்கள் அழைத்துக் கொள்கின்றோம் அவர்களுக்கு புரிவதற்காக சிங்கள மொழியிலே ஒரு நிமிடம் உங்களுக்காக பேச நான் கடமைப்பட்டுகின்றேன் இதனால் இங்கே சமூகம் தந்திருக்கின்றது யூடியூப்பர் பிரபலியமான யூடியூபர் சரத் அவர்கள் இங்கே சமூகம் தந்திருக்கின்றார் அவருடைய யூடியூப் சேனலுக்காக நாங்கள் இந்த பதிவை சிங்கள மொழியிலும் கூறுவதற்காக கடமைப்படுகிறோம்